இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போ நம்ம கௌதம் மேல செம்ம கான்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பல விஷயங்கள்ல கான்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ இந்த எஸ்எஸ்கேவே பிளான் பண்ணி அந்த அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தொழிலதிபர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல யார் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அனௌன்ஸ்லாம் பண்ணி கடைசியில் அவார்ட்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு இந்த இது வந்து கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி கௌதமையும் இலக்கியாவை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்பா பேசி அதை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா குழுவுமா, அதாவது அங்க இருக்க எல்லாருமா சேர்ந்து நம்ம கௌதமுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அவார்டை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அதில் தான் இந்த எஸ்எஸ்கே செம்ம கோவத்துல வந்து இருந்துட்டு இருக்கான். அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கேவோட ஆள் ஒருத்தன் இருந்துட்டு இந்த மாதிரி தான் இலக்கியாவும் கௌதமும் இங்க டிரைவிங் கத்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததான் இலக்கியாவை போட்டு தள்ளட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம கௌதமை தான் போட்டு தள்ளணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கௌதமை போட்டு தள்ளுறதுக்கு அந்த ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியில ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் நம்ம கௌதமை சேர்க்கிற அளவுக்கு ஆகி போயிடுது. நம்ம கௌதம் இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இந்த இடத்துல வெடிக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நோட் பண்ணாரு. அதாவது நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிரைவிங் வந்து சரியா தெரியல, ஹேண்ட் பிரேக் கூட போட தெரியல அப்படின்னும் போது கண்டிப்பாக ஹேண்ட் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பழகி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே நல்லா கார் ஓட்டுவாங்களாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மறந்து போச்சா, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அது என்னமோ ஒன்று. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் நம்ம இலக்கியாவுக்கு கார் ஓட்டுறதுக்கு கற்று தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம கௌதம், அதாவது உயிருக்கு போராடுற கௌதம நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கார்ல ஏத்திட்டு போய் இப்போ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்க போறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு ஏற்கனவே இந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்துல இருக்கிறதுனால அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்றான். அதாவது கௌதம முடிச்சிரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ரவுடியை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட பிரச்சனை பண்ணி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணிட்டான். கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா கௌதமையும் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிட்டான். அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்துட்டு கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்து ட்ரீட்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்துட்டு எப்படா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட உண்மையாக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் கௌதம்க்கு இந்த மாதிரி ஆபத்து ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நேராக கிளம்பி ஓடோடி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருவாங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்விஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அதே மாதிரி இலக்கியா இருந்துட்டு கௌதம் உங்களுக்கு எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கான்ஃபிடென்ட்டோட வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கதறி எழுதிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்றது ஒண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா புரியல. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு இப்படி ஆகும் அப்படின்றது யாருமே எதிர்பார்க்கல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.